இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் எப்பொழுதெல்லாம் கார்த்திகை விரதம் வருதோ அப்பொழுதெல்லாம் முருகனுக்கு நம்ம பண்ணிடணும். இப்படி பண்றது மூலியமா அதிக அளவுல நமக்கு வெற்றி தேடி வருமோம். இருக்கின்ற தடைகள் அனைத்துமே நீங்கி விடுமோம். எத்தனையோ பிரச்சனைகளை நாம நம்முடைய கண்களினால் பார்த்திருப்போம். நம்ம கூட இருந்தவன் கூட நம்மளை ஏதாவது ஒரு சிக்கல்லையோ பிரச்சனையிலையோ நம்மளை இழுத்து விட்டு அவன் சென்று விடுவான். அப்படி நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு காலமாகத்தான் இந்த ஒரு காலம் அனைவருக்குமே இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த ஒரு நாளான கார்த்திகை விரதம் ஜூலை இருபது இந்த ஒரு நாளில் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் முருகனை நினைத்து உங்களுடைய மன மனதார செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சண்டை சச்சரவுகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். உங்களுக்கும் கணவிக்கும் இடையே சிறிய சிறிய வாக்குவாதங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அருகில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு செல்லுங்கள். சென்று ஒரே ஒரு பொங்கல், அதாவது ஒரே ஒரு நைவேத்தியமாக படைத்து அதற்கப்புறமாக பொங்கல் வைத்து குலதெய்வத்தை நீங்கள் வணங்கி கும்பிட்டு விட்டு அதற்கு பிறகு வீடு செல்லுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தீர்ந்து வருகின்ற தேவையில்லாத பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். எனவே இதனையும் நீங்கள் பண்ணுங்கள். முக்கியமா நம்ம எந்த ஒரு நேரத்திலையும் முருகன் கோவிலுக்கு போனா நெய் தீபத்தையோ அல்லது வேற ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி முருகனை வளம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருவோம். ஆனா இந்த ஒரு நாள்ல நம்ம அப்படி பண்ண போறது கிடையாது. முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை மனதார நினைத்து அதற்கப்புறமா உங்களால் முடிந்த அளவிற்கு முருகனுக்கு நைவேத்தியங்களை படைங்க. படைத்துட்டு அங்க வருகின்ற பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த அளவிற்கு தானத்தை அளிங்க. அப்படி அளித்தீர்கள் என்றால் அங்குள்ள பக்தர்கள் அதனை சாப்பிடும்போது அங்குள்ள பக்தர்கள் அதனை சாப்பிடும்போது முருகனே வந்து நீங்கள் அளிக்கின்ற சாப்பாடை சாப்பிட்டு செல்வது போல் இருக்குமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கடவுளாக இருப்பவர் தான் முருகன். அப்படிப்பட்ட முருகனின் சக்தி வாய்ந்த வழிபாட்டுல மந்திர ஜபம், போற்றி துதிகள் பாடுவது, விரதம் இருப்பது மற்றும் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது போன்றவைகள் அடங்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது மிகுந்த பலன்களை தரக்கூடியதா இருக்கும். எனவே இந்த ஒரு நாளும் இந்த கார்த்திகை விரமோ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய சக்தி வாய்ந்த நாளாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க முருகப்பெருமான் நினைத்து கட்டாயம் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த ஒரு காரியமானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். குறிப்பா நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னா, சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம் விரதம், இந்த கார்த்திகை விரதம் போன்ற நாட்கள்ல விரதம் இருந்து நம்ம முருகனை வழிபடணுமா. அப்படி வழிபட்டோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்குரிய அதிகப்படியான அளவிற்கு நன்மைகள் நமக்கு நடந்து விடுவோம். அதே போல் முருகப்பெருமானுடைய உருவக படத்திற்கு முன்பு நம்ம ஏதாவது ஒரு தீபத்தையோ அல்லது நம்மளுடைய குத்து விளக்குல கூட நம்ம தீபத்தை ஏத்தணும்னா அந்த ஏத்துகின்ற தீபத்துல உனக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தோட பெயர்களையும் மந்திரங்களையும் கூறி உன்னுடைய கஷ்டத்தையும் கூறி அந்த ஒரு தீ அந்த ஒரு தண்ணீரை நீ குடிக்கணும். சாப்பாட்டையோ தண்ணீரையோ நீ குடிச்ச அப்படின்னா கட்டாயம் அதனாலும் நமக்கு நன்மைகள் நடந்து நடக்குமாம்.
அதே போல் நாளைய நாளில் நாம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று எப்படி வழிபாடு செய்யணும்னா, முதல்ல மந்திர வழிபாட்டு செய்யணும். ஓம் சரவணம் பவ என்கிற இந்த முருகனுக்குரிய இந்த மந்திரத்தை நம்ம தினமும் ஜெபித்து வரலாம். இதை முருகனுக்குன்னு இந்த ஒரு நாள்ல தான் ஜெபிக்கணும், இந்த சிறப்பான நாள்ல தான் ஜெபிக்கணும், அப்பதான் அதனுடைய பலனானது கிடைக்கும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. முருகனை மனதார நினைத்து எந்த ஒரு நாள்ல வேண்டினாலும் நம்ம முருகனுக்கு நம்மளால முடிந்த அளவிற்கு நன்மைகளையும் முடிந்த அளவிற்கு முருகன் கோவிலுக்கு ஏதாவது நம்ம வாங்கியே கொடுக்கலாமா. அதற்கப்புறமா போற்றி துதிகள், முருகனின் பல்வேறு பெயரை சொல்லி போற்றி துதிகளை பாடுவது மிகுந்த பலன்களை கொடுக்குமா. எனவே முருகனுக்குரிய போற்றி துதிகளையும் நம்ம பாடணுமா. அடுத்ததாக விரதம், சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம் போன்ற நாட்கள்ல முருகனுக்கு விரதம் இருக்கிறது மிகவும் சிறந்தது. கோவில்ல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது முருகனின் அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படும். அடுத்ததாக வெற்றிலை விளக்கு, முருகனுக்கு வெற்றியை விளக்கு ஏற்றுவது குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு மிகவும் நல்லது. எனவே குழந்தை வரமானது உங்களுக்கு இல்லை அப்படின்னா முருகனுக்கு வெற்றிலை விளக்க நீங்க ஏத்துங்க, கட்டாயம் உங்களுக்கு குழந்தை வளமானது கட்டாயம் கிடைத்து விடுமாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் சக்திக்கு தான் நம்ம இந்த ஒரு செயலை பண்ண போறோம். அடுத்து இறுதியாக வேல்மாறல். வேல்மாறல் பாராயணம் செய்வதால் செய்வதும் முருகனின் அருளை பெற உதவும் ஒரு வழியாக இந்த ஒரு செயலானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் நாளை நாள் முடிவதற்குள் கட்டாயம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று மந்திர வழிபாடுகள், பூஜைகள் செய்யுங்கள். அருகில் உள்ள மிகவும் பொறுமையாக வண்டியை எடுப்பது செய்வது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். இல்லை என்றால் தேவையில்லாத கட்டத்திற்கு நீங்கள் ஆளாகி விடுவீர்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சின்ன சின்ன உதவியாக இருக்கும். நீங்க மட்டும் இதை செய்து வாழ்க்கையில் பயன்பெற்றீர்கள் என்றால் இதனால் எந்த ஒரு பலனுமே இல்லாமல் போய்விடும். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே அந்த ஒரு ரேட்டை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும் அப்படின்னா அதிக அளவுல நமக்கு நன்மைகளானது நடக்கும். எனவே எந்த ஒரு காரியத்தை நீங்க பண்ணாலும் மிகவும் பொறுமையா இருங்க. முருகப்பெருமானிடம் எந்த ஒரு காரியத்தை நம்ம பண்றதுக்கு முன்னாடியே அதை பத்தி நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. இப்படி பண்ணிட்டு நீங்க ஒரு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குங்க, கட்டாயம் அந்த ஒரு காரியமானது நீங்கள் நினைத்தது போல் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும்.